Madhimugam prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பத்தி தான் பேச போறோம். சோ கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி கண்டிப்பா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்து போனாங்க. அஹ் நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து படு காயமடைஞ்சு இப்ப வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இந்த விஷயம்தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கும் மேல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து எப்பவுமே பயங்கர ஒரு எனர்ஜியாவும் என்துவாவும் இருப்பாரு. ஸோ அடிக்கடிக்கு அவங்க கட்சியினை பத்தின விஷயங்கள், செய்திகள் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை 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 அப்படின்னே வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு யாரு காரணம்? திமுகவா, தாவேகாவா, பாஜகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா அந்த உண்மை அறியும் குழுன்னு சொல்லி ஒரு குழுவை நியமிச்சாங்க. அந்த குழு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கரூர் சம்பவம் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளுடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து மூணாயிரம் பேர் வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இடத்தோட கெப்பாசிட்டியில முப்பதாயிரம் பேர் இருந்தா அங்க பிரச்சனைகள் ஏற்படாம வேற என்ன பண்ணும்? முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பமே பிரச்சனையா இருக்கும்போது அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்றது தெரியாதா? சோ இதுக்கு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம விஜய் வருவாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போக போறாரு, அதுக்கு எதுக்கு நாம நிறைய செலவெல்லாம் பண்ணி மெனக்கெட்டு எல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு அலட்சிய போக்குதான் இன்னைக்கு இத்தனை உயிர்களை காவு வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ முழுக்க முழுக்க பொதுமக்களை தாண்டி குழந்தைங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு அவங்க அவங்களோட பெற்றோர்கள் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஜயும் இதை ஏன் சரியா கவனிக்கல அப்படின்ற மாதிரி கடுமையா நீதிமன்றம் நீதிபதி விஜய பயங்கரமா சாடி பேசியிருக்காங்க. சோ திமுக வந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இன்னும் நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணாம இருக்கீங்க. இதுவே வேற யாராவது அந்த இடத்துல இதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க ஜெயில்ல இருந்திருப்பாங்க. பட் அப்படி என்ன விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் திமுகக்குன்னு தெரியல, இப்ப வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் உண்மை அறியும் குழு முழு அறிக்கையும் சமர்ப்பிச்சா மட்டும்தான் அடுத்த நடவடிக்கையா அவங்க என்ன எடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தெரியும். சோ அது வரைக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பாத்தீங்கன்னா தன்னோட பிரச்சாரத்தை எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இப்ப நம்ம ரோட்ல வந்து ஸ்பீடா பைக்ல போய்கிட்டு இருக்கோம், யாரையாவது தெரியாம இடிச்சிட்டோம், அவங்க விழுந்து ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னா அதுவே நமக்கு லைஃப் ஃபுல்லா உறுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ நம்மளால ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சே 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 அப்படின்னு சொல்லி என்னதான் நாம போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அது கியூர் ஆயிருந்தாலும் நம்மளால இப்படி ஆச்சேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி நமக்குள்ள சாகுற வரைக்கும் இருக்கும். ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் அப்படின்னா கண்டிப்பா அந்த சென்ஸ் இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு அவரோட ஒரு பிரச்சாரத்துக்கு வந்து நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னா அவரால் அந்த இடத்துல என்ன பேச முடியும், என்ன பண்ண முடியும்ன்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஆளாளுக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாளா அந்த மனுஷன் சரியா சாப்பிடாம தூங்காம யார்கிட்டயும் பேசாம அமைதி காத்துக்கிட்டு வராரு. இத பத்தி அடுத்து என்ன பண்ணலாம், எந்த கட்டத்துக்கு நம்ம கட்சியை நகர்த்தலாம், அடுத்து மக்களுக்கு நாம என்ன செய்ய போறோம், இழந்து தவிக்கிறவங்களுக்கு நாம எப்படி ஆறுதல் கொடுக்க போறோம் அப்படின்ற பல யோசனைகளுக்கு நடுவுல விஜய் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த வகையில விஜய்க்கு ஒரு சில கட்சியினர் பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சோ விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுல ஒரு சில கட்சியினருக்கு நன்றி அப்படின்னுமே சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி திரை பிரபலங்களுமே மறைமுகமா போயிட்டு தெரியாம விஜயை சந்திக்கிறதாவுமே ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் போயிட்டு விஜயை சந்திச்சிருக்கிறதாவுமே ஒரு செய்தி வந்திருக்கு. தனுஷ் போயிட்டு சந்திச்சிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ட் ஷாலினி போயிருக்கிறதாவுமே ஒரு செய்தி வந்திருக்கு. இதுக்கு நடுவுல அஜித் வந்து கார் ரேஸ்ல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. சோ ஒவ்வொரு டைமும் ரேஸ்ல வந்துட்டு வின் பண்ணி இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கிற விதமா அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு இருக்காரு. சோ அதனால திமுக சார்புல அஜித்துக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அஜித் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் விஜய பத்தியும் விஜய்க்கு நடந்த விஷயத்தை பத்தியும் எந்த ஒரு வாய் திறந்தும் அஜித் வந்து பேசவே இல்லை. ஆனா ப்ரொஃபஷனலா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் போர்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர அவங்க வெளியில எங்கேயுமே காட்டிக்கல. மேபி நைன்டிஸ் டைமிங்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வரைக்கும் அஜித் வந்து விஜய்க்காக எந்த ஒரு குரலும் கொடுக்கல. அவருக்கு ஒரு ஆறுதலா கூட ஒரு ட்விட்டர்ல எதுவுமே அவர் போஸ்ட் பண்ணல. பட் ஷாலினி வந்து பார்த்திருக்காங்க, அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ விஜய் வந்து அடுத்த கட்ட நகர்வா அரசியலை நோக்கியே போவாரா இல்லாட்டி திரும்பவும் சினிமாவுக்கே வருவாரா அப்படின்ற ஒரு பேச்சும் இப்ப ரொம்பவே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில டைரக்டர் சங்கரும் லிங்குசாமியும் போயிட்டு விஜய மீட் பண்ணிருக்காங்க அவரோட வீட்டுல. சோ அது சினிமா சம்பந்தப்பட்டதுதான் மீட் பண்ணிருக்காங்களா இல்லாட்டி அரசியல் பத்தி ஆறுதல் சொல்றதுக்காக மீட் பண்ணிருக்காங்களா போயிருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. பட் மேக்சிமம் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் இது எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்பவும் சினிமாவுக்கு வர்றதுக்கான முயற்சிகளை தான் இப்ப எடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை வந்து ஓப்பனா சொல்லாம இந்த பிரச்சனைகள் ஃபுல்லா முடிஞ்சு இதுக்குன்னு ஒரு தீர்வு வந்ததுக்கு அப்புறமா விஜய் வாய் திறந்து சொல்லலாம், மறுபடியும் நான் சினிமா நடிக்க வரேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம் அப்படின்னு விஜயோட ரசிகர்கள் சொல்றாங்க. சாரி, ரசிகர்கள்னு சொல்லக்கூடாது, இனிமேல் அவங்க எல்லாம் தொண்டர்கள். ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து சொல்லிட்டாங்க, சோ நீங்க எல்லாம் இனிமேல் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ எப்பவுமே அவங்க விஜயோடைய தொண்டர்களா தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் தலைவா நீ வா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் விஜய்க்கு சப்போர்ட்டிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த அரசியல் களத்துல தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம பார்க்கலாம். அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கு ஒரு டஃப் காம்படிட்டர் அப்படின்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தான் சொன்னாங்க. சோ எதிர்கட்சியா உட்கார்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆவறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. ஏன்னா ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் விஜய் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க இது வந்து முழுக்க முழுக்க மேலிடத்தோட உத்தரவு, அதாவது பாஜகவோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இது எல்லாத்தையும் தாண்டி முதலமைச்சர் ரேஞ்சுக்கு மக்கள் வந்து விஜயை யோசிச்சுட்டு இருந்தாங்க, நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஏதோ ஒரு உயிர் ரெண்டு உயிர் போயிருந்தது அப்படின்னா கூட சரி, அடுத்தடுத்த வேலைகளை அவர் பார்த்திருப்பாரு தைரியமா, நாமளும் எல்லாருமே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருப்போம். ஆனா நாற்பத்தி ஓரு உயிர் அப்படிங்கிறப்போ இது வந்துட்டு இந்தியா லெவலை தாண்டி உலகம் ஃபுல்லா நிறைய இடத்துல இந்த விஷயத்தை பத்தி பேசப்பட்டிருக்கு. சோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல சிக்கி இத்தனை பேர் போனாங்கன்ற ஒரு விஷயம் எங்கேயுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த போட்டிக்களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற அந்த எலெக்ஷன்ல எதிரொலிக்குமா அப்படின்றத நாம வெயிட் பண்ணி பார்க்கணும். சோ விஜய கண்டிப்பா இன்னும் பல பேர் நம்புறாங்க, அவர் வருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இதை செஞ்சது முழுக்க முழுக்க திமுக தான் அப்படின்னுமே ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் விட்டுட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா செந்தில் பாலாஜி மறுபடியும் அமைச்சராக போறதாவும் அவருக்கு ஒரு பதவி கொடுக்க போறதாவும் அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வர போறதாவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றது இன்னும் நமக்கு போக போக கண்டிப்பா தெரியும். சோ இதுக்கு பின்னணி செந்தில் பாலாஜி தான் இருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்மளோட முதல்வர் ஏன் இப்படி பண்றாரு, செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு ஏன் இப்படி ஒரு பொறுப்பை கொடுக்கறாரு அப்படின்ற மாதிரி கேள்விகளும் எழும்பிக்கிட்டு இருக்கு. சோ தொடர்ந்து பார்க்கலாம், இதுல இருந்து விஜய் மீண்டு வருவாரா, மறுபடியும் அரசியல் களத்துல அவர் காலடி எடுத்து வைப்பாரா அப்படின்றையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல திரும்பவும் சினிமாக்கே போயிடுவாரா அப்படின்றதையும் பார்க்கலாம். மேபி ஜனநாயகன் படம் எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சு கூட அவர் அடுத்த முடிவு எடுக்கலாம். ஒண்ணு அது வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அவர் படங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இல்ல அப்படின்னா இதுலயே அவருக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடைச்சது, நீதிமன்றம் ஓரளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏதோ ஒரு சில பரிந்துரைகள் பண்ணுது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா திரும்பவும் அவர் அரசியல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு மனுஷன் வந்து பேசாத போதுதான் அவரை சுத்தி உள்ள அத்தனை பேரும் பேச முடியும். பட் அவர் பேச ஆரம்பிச்சுட்டாருன்னா அடுத்து யாராலையும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தராலையுமே பேச முடியும். நான் வந்து கண்டிப்பா முழுக்க முழுக்க விஜய்க்கே சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், இல்ல திமுகக்கே சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா அதுல இருந்து அவர் வெளியில வரணும். அவர் நல்லவரோ கெட்டவரோ அது வந்து செகண்டரி. பட் காயப்பட்ட ஒருத்தரை இன்னும் குத்தி குத்தி நாமளும் காயம் படுத்தணும் அப்படின்னா அதுல வந்து அர்த்தமே கிடையாது. அவங்க வந்து தமிழர்கள் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிக்கவே முடியாது. ஏன் இவ்வளவு தூரம் மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து விஜய்க்கு ஆதரவா சொல்றாங்க, ஆதரவா இருக்காங்க அப்படின்னா, விஜயோடைய படங்கள் பார்த்து எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்கள் லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கலாம், அவரை பார்த்து எவ்வளவோ சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
ஏதாவது ஒரு விஷயம் அவரோட படத்து மூலயமா யாருக்காவது எங்கேயாவது நல்லது நடந்திருக்கலாம். சோ இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தா மட்டும்தான் அவருக்கு இவ்வளோ அளவுக்கு ஆறுதல்கள் கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். மேபி அந்த மாதிரி கூட இருக்கலாம். சோ தொடர்ந்து பார்க்கலாம் தொண்டர்கள் எந்த அளவுக்கு விஜய்க்கு பக்கபலமா இருக்க போறாங்க அப்படின்றதையும், இதை வச்சு அடுத்து திமுக என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றதை நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கப்புறம் தான் தேர்தல் களமே சூடு பிடிக்க போகுது. இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல மிகப்பெரிய ஒரு தேர்தல் களத்தை நாம சந்திக்க போறோம். கண்டிப்பா அதுல விடாமுயற்சியா விஜய் வருவாரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. கண்டிப்பா மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு தலைவரை நாம இழந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், அந்த மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம்னு. சோ இருக்கும்போது நாம விட்டுட்டு இல்லாத போது அழறது நியாயமே கிடையாது. சோ எல்லாருமே இப்ப அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா அவரு பணத்தையோ இல்ல பதவியையோ இல்ல பேரையோ புகழையோ பார்க்காதவர் கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. பிறக்கும் போதே ஒரு பெரிய இடத்துலதான் அவர் பிறந்திருக்காரு. சோ ரொம்ப கஷ்டப்பட்டு அடித்தளத்துல இருந்து வளர்ந்திருக்காரு. அதனால இன்னும் பணத்தாசை அவருக்கு விடல அப்படின்னு கூட நீங்க யோசிக்கலாம். பட் அப்படி கிடையாது. அவர் பிறக்கும் போதே பார்ன் இன் சில்வர் ஸ்பூன் அப்படிதான் பிறந்திருக்காரு. சோ அதுக்கப்புறம் அவர் கோடிகள்ல பணத்தையும் பார்த்துட்டாரு, பேரு புகழ் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இதை தாண்டி அவர் முதலமைச்சரா ஆகும்போது அவருக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடையாது. அப்போ மக்களுக்கு ஏதோ ஒண்ணு செய்யணும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு தானே அவர் வந்திருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சோ அது உண்மையாகதான் இல்லையா அப்படின்றத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட ஆதரவு விஜய்க்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அவரை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அரசியல நடக்கக்கூடிய டே பை டே அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மதிமுகம் பிரைம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.